வேற எந்த கட்சியாவது தனிச்சு நின்று இருக்காங்களா? இப்ப சகோதரர் சீமான் அவர்கள் நிக்கிறார். இன்னும் விஜய் என்ன அவருடைய நிலைப்பாடுன்னு சொல்லல. பட் அதுக்கான துவக்கம் கேப்டன் தாங்க. அதனால இனிமேல நாங்க தனியா நிக்கிறோமா இல்லையா என்பதை காலம் தான் பதில் சொல்லும்.
2026 தேர்தலில் தேமுதிக தலைமையிலான கூட்டணி வாய்ப்பு.
இல்லைங்க, இப்பயே நிறைய கூட்டணி இருக்குங்க. ஓட் ஸ்பிளிட் தாங்க அதிகமாகும். நிக்கிறது ஒண்ணும் பெரிய குதிரை கொம்பு இல்லை. 234 தொகுதியும் முதல் தேர்தல்லயே பார்த்தவங்க தான் நாங்க. ஆனா வெறுமனே போட்டியிடுவது மட்டும் இலக்கில்லை. வெற்றி பெற்று 2026இல் தேமுதிக மிகப்பெரிய ஒரு பலத்தோடு அசம்பிளிக்கு போகணும். அதுதான் எங்களுடைய எண்ணம்.
ஆனால் கட்சி ஆரம்பிச்ச புதுசுல 12% மேலே ஓட்டு வாங்குவாங்க. இப்போ வர வர குறைஞ்சிக்கிட்டே இருக்கு.
அப்படி கிடையாது, வர வர குறையுதுன்னு நீங்க வேணா சொல்லலாம். அப்ப நாங்க 234 தொகுதியில நின்ன பர்சன்டேஜ இப்ப நீங்க சொல்றீங்க 8.33 ஃபர்ஸ்ட் தேர்தலையும், அப்புறம் வந்து எம்பி எலெக்ஷன்ல 2009ல வந்து 10.33 வாங்கினது. நாங்க வந்து அனைத்து இப்போ 234லயும் நம்ம அசம்பிளிக்கு நின்னோம், 40 தொகுதியிலையும் இந்த பாராளுமன்றத்துல நின்னோம். அந்த பர்சன்டேஜ இப்ப நாங்க நிக்கிற தொகுதியோட நீங்க கம்பேர் பண்றீங்க. முதல்ல கம்பேரிசனே ராங், புரியுதுங்களா? 40 தொகுதியில நின்னதையும் 4 தொகுதியில நிக்கிறதையும் நீங்க கம்பேர் பண்றீங்க. 234 தொகுதியில நின்னதையும் அதுக்கு அடுத்து நிக்கிறதையும் கம்பேர் பண்றீங்க. இப்ப நாங்க நிக்கிற தொகுதியை மட்டுமே வச்சு நீங்க பர்சன்டேஜ் சொல்றீங்க. எங்களுடைய வாக்குகள் மற்ற தொகுதிகளில் கூட்டணியில இருக்கிறவங்களுக்கு செல்லுதே, ஏன் அது கணக்குல எடுக்க மாட்டேங்கிறீங்க? சோ அது வந்து கம்பேரிசன் it's very very ராங்னு அப்படி கிடையாது. எங்களுடைய ஓட் பேங்க் அப்படி.